ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை சோமவாரத்தன்று சிவாலயம் சென்று வழிபடுவது சிறப்பானது என்பது அனைவரும் அறிந்தது. அதுபோல் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையும் தனி சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாதத்தில் தரிசிக்க வேண்டிய திருத்தலம் ஸ்ரீவாஞ்சியம். குறிப்பாக கார்த்திகை ஞாயிறு நீராடல் இங்கு சிறப்புக்குரியது. அதை பின்வரும் தலப்புராண பாடல் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மெய்தரு கயநோய் குட்டம் விளைத்த முற்கொடிய சாபம் பெய்துரல் செய்யும் வன்கண் பிரமராக்கதம் வேதாளம் எய்திரின் அன்ன தீர்த்தம் இழிந்ததில் படியத்தீரும் செய்திரும் கடத்தின் ஏற்று தெளிக்கினும் தீருமன்றே என்று இத்தலத்து தீர்த்த மகிமையை சொல்கிறது. குப்த கங்கையில் ஒரே ஒரு முறை நீராடினால் எப்பேற்பட்ட கொடும் நோயும் தீராத ரோகமும் கொடும் சாபமும் பாபமும் காணாமல் போகுமாம். பஞ்சமகா பாபமும் விலகுமாம். காசிக்கு சமமாக சொல்லப்படும் 6 காவிரி கஷேத்திரங்களுள் இதுவும் ஒன்று. பூலோக கைலாசம் என்று போட்டி சொல்லப்படுகிறது. எமபயம் போக்கும் திருத்தலம், பிறவா வரும் தரும் அற்புத தலம் என்று இதன் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இத்திருத்தல மகிமையை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்று இந்த விசேஷமான திருக்கார்த்திகை மாதத்தில் நாம் இந்த தலம் சென்று தரிசிக்காவிட்டாலும் இதன் மகிமையை கேட்பதே மகாபாகியம், புண்ணியம் தரும் என்று சொல்கின்றன ஆன்மீக நூல்கள். திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது தேவார பாடல் பெற்ற ஸ்ரீவாஞ்சியம் திருவாஞ்சியம் அருள்மிகு வாஞ்சிநாதர் திருக்கோவில். இது பூலோக கைலாசம் என்று சொல்வர். இங்கு உறையும் அம்பாள் வாழ வந்த நாயகி மங்களாம்பிகை மங்களாம்பாள் என்றும் ஈசன் வாஞ்சிநாதர் என்று போற்றி அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலை நிர்மாணித்தவர்கள் சோழர்கள். யமன் வழிபட்ட திருத்தலம் இது. இந்த கோவிலில் யமதர்மனுக்கு தனி சந்நிதியும் உள்ளது. உலகில் உள்ள உயிர்களின் ஆயுள் முடிந்ததும் அதன் உயிரை எடுக்கும் தொழில் செய்கிறார் யமதர்மன். அனைவரும் அவரை உயிரை எடுக்க வந்த யமன் என்று திட்டியதுடன் யமனை கண்டாலே அனைவரும் பயந்து அஞ்சி நடுங்கினர். அதனால் மனமுடைந்தார் யமதர்மன். திருவாரூர் சென்று தியாகராஜரிடம் தனது மனக்குறையை தெரிவித்தார். அப்போது ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரி சொன்னது. அதன்படி ஸ்ரீவாஞ்சியம் வந்த யமதர்மர் சிவபெருமானை நோக்கி கட்டும் தவம் புரிந்தார். யமதர்மனின் தவத்தை கண்டு மகிழ்ந்த ஈஸ்வரனும் அவருக்கு காட்சியளித்த போது தனது மனக்குறையை தெரிவித்தார் யமதர்மன். யமதர்மனது கோரிக்கையை ஏற்றார் இறைவன். யமதர்மனே, இனிமேல் உன்னை யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். நோய் வந்ததாலே இறந்தார்கள், வயதானதாலே இறந்தார்கள், விபத்து ஏற்பட்டு இறந்தார்கள் என்றே சொல்வார்கள். இனி உன்னை குறை சொல்ல மாட்டார்கள். அதனால் பழியும் பாபமும் இனி உனக்கு வராது. மேலும் நீ தவம் செய்த இந்த தலத்துக்கு புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர அனுமதிக்க வேண்டும். இங்கு தரிசனம் செய்பவர்களுக்கு மறுபிறப்பில்லாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இத்தலத்துக்கு வருபவர்கள் உன்னை முதல் தரிசனம் செய்த பின்பே என்னை தரிசிப்பர் என்று பெருமான் சொன்னபடி இங்கு யமதர்மனுக்கு முதல் வழிபாடு நடைபெறுகிறது. அத்துடன் இறைவனுக்கு வாகனமாகும் பேற்றையும் பெற்றார் யமதர்மன். யமனுக்கு மூலஸ்தானம் தனியே உள்ளது. இறைவன் யமதர்மருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்த ஐதீக திருவிழாவானது மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. இத்தலத்தில் வாழ்கின்ற இறக்கின்றவர்களுக்கு யமவாதனை என்றும் இல்லை என்றும் இங்கு இறப்போர் வலது செவியில் இறைவன் பஞ்சாட்சரம் எனும் ஐந்தெழுத்தை ஓதி சிவலோகத்தில் சேர்ப்பித்துக் கொள்கிறார் என்று தலபுராணம் சொல்கிறது. இத்தலத்து அம்பாள் வாழ வந்த நாயகி மங்களாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். ஒரு சமயம் சிவபெருமான் உமையவளுடன் ரிஷப வாகனத்தில் பூமியை உலா வந்து கொண்டிருந்தார். பல திருத்தலங்களை அம்பிகைக்கு காட்டிய வண்ணம் வந்தார். திருவாஞ்சியம் வந்தபோது அதன் பெருமையை எடுத்துச் சொன்னார். காசியை விட பல மடங்கு உயர்ந்த புண்ணியம் பெற்ற திருத்தலம் என்று சொல்லி இத்தலத்தின் குப்தகங்கை கங்கையை விட புனிதமானது. இந்த தலத்தில் ஒரே ஒரு இரவு தங்கினால் கைலாயத்தில் சிவகணமாக இருக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்ல உடனே உமையவள் தானும் அந்த தலத்தில் தங்க விருப்பம் கொண்டாள். அதனால் இத்தலத்து நாயகிக்கு வாழ வந்த நாயகி என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. அம்பிகைக்கு மங்களாம்பிகை, மங்களநாயகி என்ற திருநாமமும் உண்டு. ஒரு சமயம் திருமகள் ஊடலால் திருமாலை விட்டு பிரிந்தாள். தன்னை பிரிந்த திருமகளுடன் மீண்டும் சேர்வதற்காக திருமால் இந்த ஸ்ரீவாஞ்சியத்தை அடைந்து சந்தன மரங்கள் நிறைந்த இந்த பகுதியில் சிவலிங்கம் ஒன்றை கண்டெடுத்து பூஜித்து வந்தார். அதில் மகிழ்ந்த இறைவன் வாஞ்சிநாதர் மகாலட்சுமியை பகவான் மகாவிஷ்ணுவோடு சேர்த்து வைத்தார். திருமகளோடு பகவான் வாஞ்சியோடு சேர்ந்த இடம் என்பதால் இத்தலம் திருவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியம் என்றாயிற்று. இங்கு வழிபடுவதால் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும், தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. சரவா முனிவர் என்றொரு முனிவர், அவர் சரஸ்வதி நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கியதும் தர்மம் அழிந்துவிடும் என்று தோன்றிய பொழுது முனிவர் அதை நினைத்து வருந்தினார். அப்போது ஸ்ரீவாஞ்சியம் என்ற வார்த்தை அசரீரியாக ஒலித்தது. அவர் திருவாஞ்சியத்தை நோக்கி ஓடி வர அவரை களி துரத்தியது. சிவாய நமக, சிவாய நமக என்று சொல்லியபடியே முனிவர் வர வாஞ்சிநாத சுவாமி களியை தடுத்து நிறுத்தினார். களியை தடுத்து நிறுத்தியதால் கலியமங்கலம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. காசியில் வழங்கப்படுவது போல் ஸ்ரீவாஞ்சியத்திலும் காசி கயிறு வழங்கப்படுகிறது. காசியில் பாபமும் புண்ணியமும் சேர்ந்தே வளர்கின்றன. அதனால் இந்த தலத்தில் பைரவரே அவரவர் பாபங்களுக்கு ஏற்ப தண்டனையை வழங்குகிறார். ஆனால் ஸ்ரீவாஞ்சியத்தில் புண்ணியம் மட்டுமே வளர்கின்றது, பாபம் வளர்வதில்லை. அதனால் பைரவர் தண்டனை இங்கில்லை. பைரவர் தனது தண்டத்தை கீழே வைத்துவிட்டு யோக பைரவராக மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பைரவரின் நாய் வாகனமும் இங்கில்லை. சந்தன மரத்தை தலவிருட்சமாக கொண்ட திருத்தலம் கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரத்துடன் பிரம்மாண்டமாக விளங்குகிறது. ஒரு சமயம் கங்காதேவி தன்னிடம் சேரும் பாவங்களை போக்க என்ன செய்வது என்று ஈஸ்வரனிடம் கேட்டபொழுது, உயிர்களை பறிக்கும் யமனுக்கே பாப விமோச்சனம் தந்த தலத்தில் சென்று வேண்டினால் உன்னிடம் சேர்ந்த பாபங்கள் எல்லாம் நீங்கும் என்று சொன்னார். அதையடுத்து கங்கை தனது 1000 கலைகளில் ஒரு கலையை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதம் 999 அம்சங்களுடன் இங்குள்ள தீர்த்தத்தில் ரகசியமாக உறைந்துள்ளதாக ஐதீகம். அதனால்தான் இத்தலத்து தீர்த்தத்திற்கு குப்த கங்கை என்ற பெயர் வந்தது. எனவே இது காசியை விட பல மடங்கு புண்ணிய தீர்த்தமாக சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலையில் இத்தலத்து ஈசனும் அம்பிகையும் அஸ்திரதேவரோடு பிரகார வலம் வந்து குப்தகங்கையின் கிழக்கு கரையில் தீர்த்தவாரி கொடுத்து ஆசி வழங்கி அருள் புரிகின்றனர். கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்தகங்கையில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம், கள்ளுண்ட பாவம், திருடுவதால் வரும் பாவம், மன சஞ்சலத்தால் ஏற்படும் பாவம், பஞ்சமகா பாவங்களும் நீங்கும் என்று பிரம்மாண்ட புராணமும் சொல்கிறது. அத்துடன் பித்ருக்களின் ஆசையும் கிடைக்கிறது.
தலம், தீர்த்தம், மூர்த்தம் என்று விசேஷம் நிறைந்த திருத்தலம். எமபயம் முதலானவற்றுக்கு பரிகார தலமாகவும் உள்ளது. இத்தலம் வரும்போது முதலில் குப்தகங்கையில் நீராடி கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின் தனி சன்னதியில் அருளும் யமதர்மரை வழிபட வேண்டும். பிறகே வாஞ்சிநாதர் மற்றும் வாழவந்த நாயகி மங்களாம்பிகை தரிசனம் செய்ய வேண்டும். இத்தலத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ராகு கேதுவுக்கு பாலாபிஷேகம் செய்தால் திருமண தடை அகலும் என்பது நம்பிக்கை. வீரபத்ரரால் தண்டிக்கப்பட்டு தனது ஒளியை இழந்த சூரியன் இத்தல குப்தகங்கையில் நீராடி மீண்டும் ஒளியை பெற்றார் என்று இத்தல புராணம் சொல்கிறது. இப்படி ஸ்ரீவாஞ்சிய தலம் தரிசிப்பதாலும் குப்தகங்கையில் கார்த்திகையில் நீராடுவதாலும் பஞ்சமா பாபங்களும் விலகும் என்பதற்கு சில புராண கதைகளும் நிகழ்வுகளும் உள்ளன. அதை தெரிந்து கொள்ளலாம். தக்ஷன் தன் மகள் தாக்ஷாயணியை சிவனுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்க மறுத்த போது சிவன் தாக்ஷாயணி திருமணம் நடந்தது. இதனால் கோபம் கொண்டான் தக்ஷன். சிவனை அழைக்காமல் வேள்விக்கு ஏற்பாடு செய்தான். அவன் சிவனுக்கு கொடுக்க வேண்டிய பிரசாதத்தையும் கொடுக்கவில்லை. ஆனால் பிரம்மா சிவனின் பிரசாதத்தை நந்திக்கு கொடுத்து விட்டார். இதை அறிந்து கோபம் கொண்டான் தக்ஷன். மேருமலையின் வடக்கே இன்னொரு புதிய யாகம் ஒன்றை தொடங்கினான். சிவனை தவிர மற்ற அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் கலந்து கொண்டனர். சிவனுக்கு அவிர்வாகம் கொடுக்காமல் யாகம் நடத்துவது தவறு என்று தந்தைக்கு சுட்டிக்காட்ட தாக்ஷாயணி முடிவு செய்தால். சிவன் தடுத்தும் சென்ற தாக்ஷாயணியை தக்ஷன் அவமதித்தான். கோபம் கொண்டாள் தாக்ஷாயணி. தக்ஷனின் யாகத்துக்கு வந்த தேவர்கள், முனிவர்கள் மற்றும் தக்ஷனும் விரைவில் அழிந்து போக கடவுது என்று சொல்லி சாபம் கொடுத்து யாக தீயில் இறங்கிவிடுகிறாள். அப்போது ஆங்காரத்துடன் ஆங்கார சக்தி ஒன்று வெளிப்பட்டது. தாக்ஷாயணி உயிர் துறந்ததை அறிந்த ஈசன் கடும் கோபம் கொண்டு பெரும் பலம் கொண்ட வீரபத்ரனை யாகத்தை அழிக்க அனுப்பி வைத்தார். வீரபத்ரன் தன் கணங்களோடு யாகசாலைக்கு சென்று அனைத்தையும் அழித்தார். இந்திரன், சந்திரன், விஷ்ணு, யமன், அக்னி, வாயு, குபேரன், வருணன் என்ற அனைவரையும் வதைத்தார். சூரியனது பற்களெல்லாம் கொட்டினவாம். சூரியன் ஒளி குன்றி காணப்பட்டான். இறுதியில் மகாவிஷ்ணுவின் வேண்டுதலின் பேரில் கோபம் குறைந்தார் வீரபத்ரர். அப்போது ஈஸ்வரன் அங்கு தோன்றி தவறு செய்தவர்களை மன்னித்தார். சூரியனும் தனது துன்பம் பாவம் தீர வழி கேட்டான். பாவம் தீர ஸ்ரீவாஞ்சியத்தில் நீராடி கார்த்திகை மாதம் முழுவதும் வழிபட்டால் பலன் கிடைக்கும், சிவ துரோகத்தால் வந்த பாபம் போகும் என்று சிவபெருமான் வழி சொல்ல, அவ்வாறே ஸ்ரீவாஞ்சியம் சென்று முனி தீர்த்தம் என்ற குப்த கங்கையில் நீராடி கார்த்திகை மாதம் முழுவதும் தாம் செய்து இறைவனை சூரிய பகவான் வணங்கினார். இதனால் மகிழ்ந்தார் ஈஸ்வரன். அவர் முன் தோன்றி பாபம் நீக்கி பழைய ஒளியை தந்தார். அத்தோடு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடியவர்களின் பஞ்சமா பாபங்களும் மன்னிக்கப்படும் என்றும் அருள் புரிந்தார். அன்று முதல் ஸ்ரீவாஞ்சியம் குப்த கங்கையில் கார்த்திகை நீராடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. இப்படி கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடி பலன் பெற்றவர்களது கதையையும் தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை முதல் ஞாயிற்றுக்கிழமையின் சிறப்பை விவரிக்கும் கதை. ஐந்தக்னிபுரன் என்றோர் ஊர். அங்கு பாரிபத்ரவன் என்றவர் வாழ்ந்து வந்தார். அவரது செல்ல பிள்ளை விஸ்வபத்ரன். செல்லமாக வளர்க்கப்பட்டதால் கெட்ட குணங்கள் அதிகம் இருந்தது. பெண்கள் மீது மோகம் ஆசை கொண்டவனாக இருந்தான். அதை தந்தை கண்டித்தார். அதனால் கோபம் அடைந்து தந்தையே கொன்றான். பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. வருந்தி ஈஸ்வரனை வேண்டி இந்த குப்தகங்கையில் நீராடி தோஷம் நீங்க பெற்றான் என்று சொல்லப்படுகிறது. கார்த்திகை இரண்டாவது ஞாயிற்றின் சிறப்பை சொல்லும் கதை. கங்கை கரையில் மிருத்யுஞ்ச நகரம் என்றோர் நகரம். அங்கு பாஷ்கலன் போகநாதா தம்பதிகளுக்கு 5 மகன்கள். தியுமணி, மணி, சின்மணி, மாயா நரசமணி, தரணி. இந்த ஐவரில் மூத்தவன் தியுமணி ஒழுக்க சீலன், நல்ல பண்புடையவனான இவன் ஒருமுறை தலையாத்திரை சென்றான். அப்போது அவனுக்கு காய்ச்சல் வந்து அவஸ்தைப்பட ஒரு வீட்டில் சென்று குடிக்க நீர் கேட்டான். அங்கிருந்த வேலைக்கார பெண் தண்ணீருக்கு பதில் கள்ளை கொடுக்க அதையும் அவர் தெரியாமல் குடித்தார். ஜுரம் தீர்ந்தது. ஆனால் கள் குடித்ததை அறிந்து என்ன இழிசெயல் செய்தோமே என்று நினைத்து மனம் வருந்தி உயிரையே மாய்த்து கொள்ள துணிந்தான். அப்போது ஈஸ்வரன் தோன்றி கார்த்திகை மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீவாஞ்சியத்தில் உள்ள முனி தீர்த்தத்தில் நீராடி பாபம் போக்கிக்கொள் என்று சொல்ல அதன்படி நீராடி பாபம் போக்கிக் கொண்டார் என்பதாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை 3ஆம் ஞாயிற்றின் சிறப்பை சொல்லும் கதை. வங்கதேசத்தில் மாகதம் என்றோர் கிராமம். அங்கு ககோலன் என்ற ஒரு அந்தணன் வாழ்ந்து வந்தான். தர்மம் செய்பவன், நல்ல பண்புடையவன். ஒரு சமயம் அங்கு மழை பெய்திருந்தது. ஒரு வீட்டின் சுவரானது இடிந்து கிடந்தது. அந்த இடிந்து கிடந்த வீட்டு சுவற்றில் புதையல் ஒன்று இருப்பதை அறிந்து அதை எடுத்து தான தர்மம் செய்தார் அவர். அப்போது அங்கு வந்த துர்வாச முனிவரை விருந்துக்கு அழைக்க, நீ திருடி பெற்ற பொருளில் நான் உணவு உண்ணமாட்டேன் என்று சொல்ல, இதனால் அந்த பிராமணன் துன்பம் தாங்காமல் உயிர் விட எண்ணினான். தேவர்களை துதித்தான். அப்போது ஆகாய வானவர்கள் அசரீரியாக ஸ்ரீவாஞ்சியம் சென்று புண்ணிய புஷ்கரணியில் கார்த்திகை 3வது ஞாயிற்றுக்கிழமை நீராடு என்று சொல்ல, அதன்படி அந்த ககோலன் என்ற அந்தணனும் ஸ்ரீவாஞ்சியம் வந்து 3வது ஞாயிற்றுக்கிழமை நீராடி பாவம் நீங்க பெற்றான். கார்த்திகை 4வது ஞாயிற்றுக்கிழமையின் சிறப்பை சொல்லும் கதை. வங்கதேசத்தில் சந்திரிகை என்றோர் நகரம். அங்கு யஞ்ஞபக்தன் குமுதவதி என்ற தம்பதிகளுக்கு பிறந்தவன் துர்போதன். அவன் பிறந்ததுமே அவனது தந்தை இறந்துவிட்டார். பின்னர் பஞ்சமும் ஏற்பட்டது. அவன் பிரத்யாகை சென்றான். அங்கு காம மயக்கம் ஏற்பட்டு குருவின் மனைவியிடமே அபச்சாரமாக தவறாக நடந்து கொண்டான். பின் மனம் தெளிந்தது. மனம் வருந்தினான். அவிமுக்த கஷேத்திரம் சென்று மணிகர்ணிகை என்ற தீர்த்தத்தில் நீராடி 3 வருடம் இந்த விஸ்வேஸ்வரரை துதித்தான். மனமகிழ்ந்தார். ஈஸ்வரன் பிரசன்னமாகி ஸ்ரீவாஞ்சியத்தின் பெருமையை எடுத்து சொல்லி அங்கு சென்று நீராடு, உனது பாவம் நீங்கும் என்று சொல்ல அவனும் இந்த ஸ்ரீவாஞ்சியம் வந்து குப்த கங்கையில் நீராடி தனது பாவம் நீங்க பெற்று சிவபதம் அடைந்தான் என்பதாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை 5வது ஞாயிற்றுக்கிழமை சிறப்பை சொல்லும் கதை. நர்மதா நதிக்கரையில் ஸ்தபகம் என்றோர் ஊர். அங்கு வசித்தவர் காலஜித். இவர் தவ பலம் படைத்தவர். மூவுலகம் சென்று வரும் ஆற்றல் பெற்றவர். தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்த இவருக்கு 4 பிள்ளைகள். பிள்ளைகளிடத்தில் அதீத பற்று. தீய வழி செல்வதையும் கண்டிக்காமல் விட்டுவிட்டார். அதனால் சம்சார்க்கம் என்ற பாபம் அவரை சூழ்ந்தது. அதனால் அவரது தவ வலிமையும் குன்றி மூலகு செல்லும் ஆற்றலும் அவரை விட்டு நீங்கியது. அப்போது அசரீரி சொன்னது, வசிஷ்டரை வணங்கி குருவருள் பெற்று இந்த ஸ்ரீவாஞ்சியம் வந்து கார்த்திகை 5வது ஞாயிற்றுக்கிழமை நீராடு என்று சொல்ல அவரும் நீராடி இந்த தலத்து இறைவனை வணங்கி பாபத்திலிருந்து விடுபட்டார். பல காலம் இங்கு தங்கி அநேக இன்பங்கள் அனுபவித்த பின் முக்தியடைந்தார் என்பதாக புராணம் சொல்கிறது. மேலும் நான்முகன் என்னும் பிரம்மா வழிபட்டு படைத்தல் தொழிலை பெற்றார். இந்திரன் தனது சாபம் நீங்க பெற்றான். மகுடவர்தனன் என்ற மன்னன் பகைவர்களால் உண்டாகும் அச்சம் நீங்க பெற்றான். மகாதனு என்ற மன்னன் அரக்க உருவம் நீங்க பெற்று அழகான உருவம் பெற்றான். விருக்ஷி என்பவரது மனைவி சாருமதி கயநோய் நீங்க பெற்றாள். தர்மத்வஜன் என்ற வணிகன் நற்கதி பெற்றான். இப்படி இத்தலத்து மகிமையை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் நீராடினால் பஞ்சமகா பாபங்களும் நீங்கும் என்று பிரம்மாண்ட புராணம் சொல்கிறது. அதனால் கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் அல்லது கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் ஸ்ரீவாஞ்சியம் சென்று குப்தகங்கை யமதர்மர் வாஞ்சிநாதர் மங்களாம்பிகையை தரிசித்து துன்பங்கள் நீங்க பெறுவோம். பூலோக கைலாசம் என்று போற்றப்படும் ஸ்ரீவாஞ்சியம் வந்து பிறவி பயனை அடைவதுடன் 7 ஜென்ம பாபம் நீங்கி புத்துணர்வு பெற முயற்சிப்போம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.